உழைக்கும் தமிழ் மக்கள் தாமே தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியை மற்றும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழா. உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகர தொடங்கும் நாளை தை பொங்கல் என்பார்கள். அந்த வகையில் நாடு முழுவதுமே பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஆங்காங்கே வெகு விமர்சையாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சியில் மகளிர் குழுக்கள் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் பிரேமலதா குப்புசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவில் மாவட்ட குழு உறுப்பினர் பூங்கோதை ராஜன் மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த பொங்கல் விழாவில் ஏராளமான குழுக்கள் ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து குலவை போட்டு மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். பின்பு அங்குள்ள பெண்கள் தெம்மாங்கு பாட்டு பாடி ஆடி பார்ப்போரை மெய்சிலிர்க்க வைத்தனர்.
பூவுள்ள தேன் மணக்குது சீவாந்தி பொண்களும் கும்மியடி பச்சை பயத்த ஓட. மஞ்ச புடவைய மாறாப்பா நல்ல மடி நிறைஞ்ச மல்லிகைப்பூ. நீலாத்துல தண்ணி வர ரெண்டு நெத்திலி கண்டையும் துள்ளி வர நீலாத்து பரமசிவனுக்கு நிறைஞ்ச சோவடு கட்டுங்கடி. புண்ணிய ஸ்நானமும் செய்ய வல்ல.
கொளுத்துவோம், தப்பையெல்லாம் திருத்துவோம், கொட்டு மேளம் கொட்டி ஆடுவோம், போகி பண்டிகையை கொண்டாடுவோம். குப்பையெல்லாம் கொளுத்துவோம், தப்பையெல்லாம் திருத்துவோம், கொட்டு மேளம் கொட்டி ஆடுவோம், போகி பண்டிகையை கொண்டாடுவோம். அதிகாலை எழும் போது புத்தாடை அணிவோம்.